ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
சூரி அவர்கள் கதாநாயகனாக நடிச்சு வெளியான படம் தான் விடுதலை. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கு காரணம் வந்து கதையும் கதையின் இயக்குனர் வெற்றி மாறனும் அவர்கள் தான். அதுக்கப்புறம் கருடன் படம் இன்னும் கொஞ்சம் வெற்றியாச்சு. அதுக்கு என்னன்னா அதுக்கும் கதையும் அதனோட இயக்குனரும் தான் காரணம். அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்புல இப்ப சூரி நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் கொட்டுக்காளி. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து சமீபத்தில் ரிலீஸ் பண்ணாங்க.
ஆஹா, சொல்லவே இல்ல.
இந்த ட்ரெய்லரை பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். இந்த ட்ரெய்லர்ல வந்து சூரி அவர்கள் தொண்டையில் அடிபட்டு கரகரன்னு பேசுற மாதிரியும்,
தொண்டையில ஆபரேஷன், தொண்டையில ஆபரேஷன், எதனா காசு.
ஒரு மூணு பேர் வண்டியில சூரி வச்சு ஓட்டிட்டு போற மாதிரியும், அதை போலீஸ் நிறுத்துற மாதிரியும் ஓப்பனிங்ல காட்டுறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கோழி வந்து அந்த
என்னாச்சு?
ஐயா பேய கண்ணால பாத்துட்டியா?
பேயா? பேய கண்டு நீ ஏப்பா பயப்படுற?
ட்ரெய்லர் ஃபுல்லாவே கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீனை வச்சிருக்கிற டைரக்டர். இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த ஊர்ல ஒரு ரகலை நடக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காரு. அப்புறமேலு இந்த படம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி எடுத்திருக்காரு நம்ம டைரக்டரு. இந்த கூழாங்கல் படம் பார்த்துருப்பீங்க,
உனக்கு என்னைய பிடிக்குமா, உங்க ஆத்தா பிடிக்குமாடா?
அது பார்க்காதவங்க தயவு செய்து அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அந்த படம் அவ்வளோ ஒரு பிரமாதமா இருக்கும். அந்த அந்த கூழாங்கல் கொண்டு அந்த பையன் சேர்த்து வைக்கிறது தான் அதனோட கதை. அத்தனை வாட்டி அந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்குவாங்க அப்படிங்கிறது அந்த படத்தினோட கதை. அவ்வளவு அழகா அது வந்து ஒரு நேச்சரா காட்டியிருப்பாங்க. அந்த படத்தை வந்து நயன்தாரா அவர்களும் தயாரிச்சு தயாரிச்சிருப்பாங்க. அதே டாக்குமெண்ட்ரி மாதிரி இப்ப கொட்டுக்காளி படத்தை வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து நம்ம தயார் தயாரிச்சிருக்காரு. அந்த படத்துல சூரிய அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து வர்ற ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா இந்த படத்தினோட ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீலிங் தான் நமக்கு கிடைக்குது. தியேட்டர்ல போய் பார்த்தா தான் இதனோட வியூ என்னன்னு நம்மளுக்கு தெரியும். பார்த்துட்டு இந்த படத்தினோட விமர்சனத்தை நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதுவரையிலும் இந்த ட்ரெய்லர் இதுவரையிலும் நான் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்க, நீங்க போய் அதை டவுன்லோடு பண்ணி பாருங்க. Thank you.